அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த வருடம் இருபது இருபத்தைந்து அல்லாஹ்வின் பேரருளால் ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் அனைத்து ஹாஜிமார்களுக்கும் ஹாஜியானிகளுக்கும் எனது சலாத்தையும் சலாமையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் உங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கான் ஹஜ் செய்கிறதுக்கு. அதனால் உங்களை பற்றி கவலை நீங்கள் எதுவும் பட தேவையில்லை, அல்லாஹ் அதுக்கு பொறுப்பேற்றுப்பான். ஆனால் நீங்கள் ஹஜ்ஜு போகும்போது சில முக்கியமான விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம செல்ல ஆரம்பிச்சிட்டோம், தமிழ்நாட்டிலேருந்து கூட்டம் போக ஆரம்பிச்சிருச்சுது. முதல்ல போகிறவங்களாம் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க முடியும். இப்போ கடைசியாக போக ஆரம்பிக்க, இப்போ இந்த டைம்லலாம் போக ஆரம்பிச்சிங்களாக்கும் போய் உம்ரா செஞ்ச ஒரு ஒரு நாள்லேயோ இல்லை ரெண்டாவது நாள்லேயோ நீங்கள் தாயிஃப் போயிட்டு அங்கேருந்து உம்ரா செஞ்சிடுங்க. ஏன்னா கூட்டம் வர வர சவுதி கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவான், எங்கேயும் போக விட மாட்டான். எல்லாத்தையும் சுற்றி சுற்றி அங்கேயே தான் வச்சுருப்பான். அந்த அஜீசியாலேயும் அங்கே இருக்கிறது தான் வச்சுருக்க முடியும். நம்ம அங்கேயும் தொழுவ போகிறதுக்கும் கூட சிரமமாயிடும். அதனால் நீங்கள் முக்கியமாக போய் பார்க்க வேண்டிய இடங்கள் அதெல்லாம் வந்து முதல்லே பார்த்துட்டு வந்துடுங்க. தாயிஃப், பேரிச்சம்பழம் தோட்டம் இதெல்லாம் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிக அதிகமாக பாவமன்னிப்பும் தவாஃபும் உம்ராவும் செய்யுங்க. யார் யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கோ அவங்க உடம்பு சக்தியை பொறுத்து செய்யுங்க. மேலும் வந்துட்டு தவா தவாஃபுக்கோ ஹரத்துக்கோ நீங்கள் போகிறவங்க ஒழு செய்கிறதுக்காண்டி அடிக்கடி வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. ஒழு முறிஞ்சிருச்சுன்னா ஒழு செய்கிறதுக்கு நாங்கள் நம்ம இறங்குற படிக்கட்டு வருது இல்லையா, பத்து எழுபத்தி ஒம்பதாம் கேட்லேருந்து வர படிக்கட்டில் அங்கே வர படிக்கட்டு எல்லா படிக்கட்டு கீழேயும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒழு செய்கிறதுக்குன்னு பிரத்யேகமாக இடம் இருக்குது. அங்கே போய் நம்ம ஒழு செஞ்சுக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து தொழுவுறதுக்கும் இடம் இருக்குது, ஓதுறதுக்கும் இடம் இருக்குது. ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கவங்க எடுத்துக்கலாம், பயன்படுத்திக்கோங்க. சவுதி போலீஸ் துரத்தாத வரைக்கும் நம்ம அங்கே யூஸ் படுத்திட்டு இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே போய் நீங்கள் எல்லா அமலையும் செய்ய ஆசைப்படுங்க. கல்லை தொடுறதுக்கு யார் யாருக்கெல்லாம் பாக்கியம் இருக்குமோ அவங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு துவா செய்யுங்க. ஆனால் கூட்டத்தில் முந்தி அடிச்சுட்டு போகாதீங்க, அது ரொம்ப சிரமமான விஷயம். அப்படி தண்ணி ஒழு செய்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியல, ஜம்ஜம் தண்ணியிலே ஒழு செஞ்சுக்கோங்க. கையில் வந்து உங்களுக்கு தேவையான மாத்திரைகள், தண்ணி எப்போவுமே வச்சுக்கோங்க. ரெண்டு பிஸ்கெட்டு, இந்த சாக்லேட் அது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஆயாசம் வரும்போது சாப்பிட்றது உதவும். ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வர்றதே வந்து பெரிய சிரமமான வேலை. அவ்வளோ கூட்டத்து நெரிசலில் நீங்கள் வரணும். லாக் பண்ணிவிடுவாங்க, பஸ் பிடிக்க வரதுக்கும் லாக் பண்ணிவிடுவாங்க, கும்பல் கும்பலாக தான் அனுப்புவாங்க. இதெல்லாம் மென்டலாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போங்க. அல்லாஹ் வந்து உங்களுக்கு லேசாக்க நானும் துவா செய்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். நீங்கள் ஹஜ்ஜு காரிய புனித காரியத்தை சிறப்பாக செஞ்சுட்டு எல்லா அமலையும் சிறப்பாக செய்யணுன்ட்டு எல்லாம் விளையாட்டு துவா கேட்டு அப்படி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.